வணக்கம் மக்கள், இன்றைக்கி ஒரு சூப்பரான ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். எப்பயுமே sarkaravallikilangu அவிச்சு தான் கொடுத்துருப்பீங்க. இனி இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. வாங்க அது என்ன ரெசிபின்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணனா பண்ணிக்கோங்க, கூடவே பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நான் வந்து ஒரு 6 sarkaravallikilangu வேக வைக்க போகிறேன். நல்லா கழுவிக்கோங்க, கழுவிட்டு வேக வைங்க. இல்லாட்டி அந்த மண்ணெல்லாம் உள்ளே போய் நெரு நெருன்னு இருக்கும். ஒரு வாட்டி கழுவிட்டு நல்ல தண்ணி ஊற்றி வேக வைங்க. 2 விசில் வச்சா போதும், நல்லா வெந்துடும். அதுக்கு மேலே வச்சிங்கன்னா குழஞ்சிரும். அடுப்பை ஆன் பண்ணி விட்டு விசில் வரட்டும். அதுக்குள்ளே நம்ம இந்த ஸ்நாக்ஸுக்கு சேர்க்க வேண்டிய பொருள்லாம் சேர்த்துடலாம். நான் வந்து 3 ஏலக்காய், ஒரு 3 பீஸ் தேங்காவை குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுக்கேன். இதை அரைச்சி எடுத்துக்கிடுவோம். நல்லா பூவாக அரைச்சி எடுத்தாச்சு. ஸோ இதை ஒரு பக்கம் இருக்கட்டும். அதுக்குள்ளே இப்போ குக்கர்லாம் விசில் வந்து ஸ்ட்ரீம் போயிடுச்சு. பார்த்திங்கன்னா நல்லா வெந்திருக்குங்க, சூப்பராக வெந்திருக்கு, குழையாமல் வந்திருக்கு நம்மளுக்கு. இப்போ இந்த தண்ணியை கீழே ஊற்றிட்டு நம்ம தோலை உரித்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு கொடுக்குறப்ப குழந்தைங்க எல்லாத்தையும் பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்குமே பிடிக்குங்க. இன்னொன்று மெயினாக குழந்தைங்களுக்கு நீங்கள் கொடுக்குறப்போ நல்லா வெயிட்டு போடுவாங்க, நல்லா கொழு கொழுன்னு சப்பியாக வருவாங்கன்னு சொல்லுவாங்க. ஸோ தோல்லாம் நல்லா உரிச்சிடலாம். இன்னொன்று முக்கியமான விஷயங்க, கால் வலி, மூட்டு வலி, முழங்கால் வலி இருக்கவங்க இந்த கிழங்கை சாப்பிடாதீங்க. ஏன்னா இன்னும் கொஞ்சம் கால் வலி அதிகப்படுத்திடும். பாருங்கள், தோல்லாம் உரிச்சாச்சு. இப்போ அந்த எட்ஜில் இருக்க அந்த நார் நாராக இருக்கிறத நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். எடுத்தாச்சு. இப்போ இதை ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கிறேன். நான் வந்து 3 கிழங்கு தனியாக வச்சுக்கேன். 3 கிழங்கு வச்சு தான் இப்போ உங்களுக்கு செஞ்சு காட்ட போகிறேன். இதை நல்லா ஸ்மாஷ் பண்ணிக்கலாம். கிழங்கு எல்லாத்தையும் கொஞ்சம் கூட கட்டி இல்லாமல் நல்லா ஸ்மாஷ் பண்ணிக்கோங்க. ஸோ சூப்பராக ஸ்மாஷ் பண்ணியாச்சு. நீ அடுத்து sarkaravallikilangu வாங்கினீங்கன்னா இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். என்ன ரெசிபின்னு நான் சொல்கிறேன். ஸோ சூப்பராக ஸ்மாஷ் பண்ணியாச்சு. இது கூட நான் வந்து நாட்டு சர்க்கரை சேர்க்குறேங்க. உங்களுக்கு எவ்வளோ இனிப்பு வேணுமோ அவ்வளோ சேர்த்துக்கோங்க. நான் வந்து ஒரு 2 ஸ்பூன் சேர்த்துருக்கேன். இது கூட நம்ம துருவி வச்சுருந்த தேங்காவையும் சேர்த்துக்குருவோம், ஏலக்காய் போட்டு சேர்த்ததை. இது கூட ஒரு ஸ்பூன் அளவு நெய்யுங்க. அவ்வளோதான் நம்மளுக்கு இன்க்ரீடியன்ட்ஸ். இப்போ இதை நல்லா பிணைஞ்சிக்க போகிறோம். ஆமாங்க, சூப்பரான டேஸ்டான sarkaravallikilangu laddu தான் செய்ய போகிறோம். ரொம்ப வித்தியாசமான டிஷ் தான், எல்லாருக்குமே கொடுங்க, கண்டே பிடிக்க முடியாது. இது sarkaravallikilanguனே அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா பிணைஞ்சாச்சு. இப்போ இதை லட்டு மாதிரி உருட்டி எடுத்துக்கிடுவோம். கையில் ஒட்டுச்சுன்னா கையில் லைட்டாக நெய் தேய்ச்சிட்டு நல்லா உருட்டுங்க. சூப்பராக உருண்டையாக வரும்.
நல்லா சூடாக இருக்கப்பே பிணைஞ்சிங்கன்னா அந்த சர்க்கரை வந்து நல்லா கரைஞ்சிரும். பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு நம்ம லட்டு. அவ்வளோதாங்க, ரொம்ப சிம்பிளான ரெசிபிங்க. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுன்றதை கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இனி சக்கரவள்ளி கிழங்கு வாங்கினா இந்த லட்டு செஞ்சு கொடுங்க, எல்லாருமே பாராட்டுவாங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி மக்களே.